தமிழ்நாட்டில் சமூக நீதியின் அடையாளமாகவும் மக்களின் பாதுகாவலனாகவும் திகழும் பாட்டாளி மக்கள் கட்சி வரும் ஜூலை 16ஆம் நாள் 35 ஆண்டுகளை நிறைவு செய்து 36ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது என மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பாமகவினருக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில் விக்கிரவாண்டி தொகுதி வெற்றியே 36ஆம் ஆண்டு தொடக்க விழாவில் தனக்கு தரும் பரிசு என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அக்கட்சியினருக்கு எழுதியுள்ள கடிதத்தில், பாமக தொடங்கி 35 ஆண்டுகள் நிறைவடைந்துவிட்ட நிலையில் ஓர் அரசியல் கட்சியாக என்னென்ன சாதித்தோம் என்ற வினாவும் எழுகிறது என தெரிவித்துள்ளார். அந்த வினாவுக்கு விடையளிக்கும் போது 35 ஆண்டுகள் ஆகியும் இன்னும் ஆட்சி பொறுப்பை அடைய முடியவில்லை என்ற நமது இயலாமையை ஒப்புக்கொள்ளும் போது மனம் வலிக்கிறது. எதனால் அது சாத்தியமாகவில்லை என்ற வினா எனது மனதில் நிறைகிறது. அதே நேரத்தில் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் சமூக நீதிக்காகவும் நாம் ஆற்றிய பணிகள்தான் நமது மனதிற்கு நிறைவை தருகின்றன. ஆட்சியில் இருந்த, ஆட்சியில் இருக்கும் கட்சிகளால் கூட சாத்தியமற்ற பல மக்கள் நல பணிகளை பாட்டாளி மக்கள் கட்சி செய்திருக்கிறது என்ற உண்மையை நமது எதிரிகளால் கூட மறுக்க முடியாது. தமிழ்நாட்டு அரசியலின் திசையை தீர்மானிக்கும் சக்தியாக பாமகவே திகழ்கிறது. வன்னியர் உள்ளிட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான 20 விழுக்காடு இடஒதுக்கீடு, 10.5 விழுக்காடு வன்னியர் இடஒதுக்கீடு, 3.5 விழுக்காடு இஸ்லாமியர் இடஒதுக்கீடு, 3 விழுக்காடு அருந்ததியர் இடஒதுக்கீடு என தமிழ்நாட்டு அளவில் 4 இடஒதுக்கீடுகள், தேசிய அளவில் உயர்கல்வி நிறுவனங்களில் பிற பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு 27 விழுக்காடு இடஒதுக்கீடு, மருத்துவ படிப்புக்கான அகில இந்திய தொகுப்பு இடங்களில் பட்டியல் இனத்தவருக்கு 15 விழுக்காடு, பழங்குடியினருக்கு 7.5 விழுக்காடு இடஒதுக்கீடு என மொத்தம் 6 இடஒதுக்கீடுகளை வென்றெடுத்தது நாம்தான். சமூக நீதி வரலாற்று நூலை புரட்டினால் அதில் பக்கத்திற்கு பக்கம் பாமகவின் பெயர்தான் நிறைந்திருக்கும். இப்போதும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு விவகாரத்தில் தங்கள் கடமையையும் பொறுப்பையும் நடுவணரசிடம் அடகு வைக்கும் ஆட்சியாளர்களை அம்பலப்படுத்தி தமிழ்நாட்டில் தமிழக அரசே சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும், அது சாத்தியமே என பாமக வலியுறுத்தி வருகிறது. இப்போதும் தமிழ்நாட்டில் மக்களின் பிரச்சனைக்காக முதலில் குரல் கொடுப்பது யார் என்று கேட்டால் மருத்துவர் ராமதாஸ் தான் என்ற பதில் அனைத்து தரப்பினரிடமிருந்தும் வரும். வெற்றி தோல்வியை பற்றி கவலைப்படாமல் மக்கள் நலப் பணிகளை ஓர் உன்னத அரசியல் கட்சியாக நாம் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும்.
பாட்டாளி மக்கள் கட்சி 36ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் இந்த தருணத்தில் உங்களை நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், மக்களை சந்தியுங்கள், அவர்களுடன் இணைந்து வாழுங்கள், அவர்களின் தேவைகளை அறியுங்கள், அவர்கள் கேட்காமலேயே அவர்களுக்காக போராடி கோரிக்கைகளை நிறைவேற்றி தாருங்கள் என்பதைத்தான். மக்களாட்சியில் மக்கள்தான் இறுதி எஜமானர்கள். நம்முடைய பணிகளை அவர்கள் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அதற்கான வெகுமதியை உரிய நேரத்தில் உரிய வகையில் தருவார்கள். அவர்களின் ஆதரவை பெறாமல் வெற்றி சாத்தியமல்ல. 365 நாட்களும் மக்களை நேரில் சென்று சந்தியுங்கள். இதையே பாமகவின் 36ஆம் ஆண்டு தொடக்க விழா வாக்குறுதியாக அனைவரும் ஏற்றுக்கொள்ளுங்கள். பாட்டாளிகளை பொறுத்தவரை ஜூலை மாதம் கொண்டாட்டங்களின் மாதம். ஜூலை 16ஆம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கப்பட்ட நாள். ஜூலை 20ஆம் தேதி வன்னியர் சங்கம் தொடங்கப்பட்ட நாள். ஜூலை 25ஆம் தேதி பசுமை தாயகம் நாள். இந்த ஆண்டு ஜூலை மாதத்தில் இன்னொரு நாள் கூடுதலாக சேர்ந்திருக்கிறது. அந்த நாள் ஜூலை 10ஆம் நாள். ஆம், அன்றுதான் வன்னியர் இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் காவல்துறையினரின் துப்பாக்கி குண்டுகளுக்கு தங்களின் இன்னுயிரை ஈந்த மண்ணான விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. அதில் பாட்டாளி மக்கள் கட்சியை வெற்றி பெற செய்வதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியின் 36ஆம் ஆண்டு தொடக்க விழாவுக்கு நீங்கள் எனக்கு வழங்கும் மறக்க முடியாத பரிசாக இருக்கும். அதற்காக நான் காத்திருக்கிறேன். மக்களவை தேர்தலில் பணத்தை வாரி இறைத்து வெற்றி பெற்றுவிட்ட மிதப்பில் ஆளும் திமுக இருந்தாலும் கூட கள நிலைமை அவர்களுக்கு எதிராகத்தான் இருக்கிறது. விக்கிரவாண்டியில் இருந்து கூப்பிடும் தொலைவில் உள்ள கள்ளக்குறிச்சியில் விற்பனை செய்யப்பட்ட நச்சு சாராயத்தை குடித்து 65 பேர் உயிரிழந்தது, சமூகத்தின் அடித்தட்டில் வாழும் வன்னிய மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க முடியாது என்று அறிவித்தது, சமூகத்தின் அனைத்து தரப்பு மக்களும் அனுபவித்து வரும் துயரங்களை தீர்க்க நடவடிக்கை எடுக்காதது போன்றவற்றால் விக்கிரவாண்டி தொகுதி மக்கள் மத்தியில் எல்லையில்லா கோபமும் கொந்தளிப்பும் நிலவிக் கொண்டிருக்கிறது. அதை பாட்டாளிகள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். விக்கிரவாண்டி தொகுதியில் களப்பணியில் ஈடுபட்டிருக்கும் பாட்டாளி சொந்தங்கள் அனைவரும் ஒரு நாளைக்கு 3 முறையாவது அவர்கள் பணி செய்யும் பகுதிகளில் உள்ள மக்களை சந்திக்க வேண்டும். ஒவ்வொரு தரப்பு மக்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி என்னென்ன நன்மைகளை செய்திருக்கிறது என்பதை எடுத்துக் கூறி பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டுமென கேட்டுக்கொள்ள வேண்டும். விக்கிரவாண்டி தொகுதியில் கடுமையாக உழைத்து வெற்றியை நமதாக்கி எனக்கு பரிசாக வழங்குங்கள். 36ஆம் ஆண்டு தொடக்க விழா கொண்டாட்டங்களின் ஒரு கட்டமாக ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு தெருக்களிலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் கொடி ஏற்றப்பட வேண்டும். வாய்ப்புள்ள இடங்களில் பொதுக்கூட்டங்களை நடத்தி நமது சாதனைகளை விளக்க வேண்டும் என்று மருத்துவர் ராமதாஸ் கேட்டுக்கொண்டுள்ளார்.